ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் காலை வணக்கம்
வணக்கம் ராம். வணக்கம்.
சார். தேர்தல் பிரச்சார களத்துல நேற்றைய தினம் முதல்வர் அவர்கள் திருவண்ணாமலையில பிரச்சார பரப்புரையில ஈடுபட்டிருக்காரு. அந்த செய்திகள்ல இருந்து இன்றைய தினத்தை நான் தொடங்குறேன். அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார் குறிப்பிட்டிருந்தார் சார். அது என்னன்னா, சிபிஐ, அதே மாதிரி இடி, வருமான வரித்துறை, இதன் வரிசையில தற்போது ஆர்டிஐயும் இணைந்திருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக ஆர்டிஐ தகவல்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியோடு சேர்த்து பாஜக விமர்சனம் வைத்துட்டு இருந்தாங்க. அதை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். கச்சத்தீவு விவகாரத்தை ஏன்டா கையில எடுத்தோங்கிற அளவுக்கு அவ அவங்களே இன்னைக்கு வந்து திகைச்சு போயிருக்கிறாங்க. அந்த அளவு அவர்கள் இதுல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆர்டிஐயும் தவறாக பயன்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர இடத்திற்கு எழுப்பியிருக்கிறது அவருடைய விமர்சனம். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, ஆர்டிஐல வந்து ஒரு தகவலை, இப்போ ஒரு கச்சத்தீவு பிரச்சனையை கலப்பணும்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஆர்டிஐ மூலமா ஒரு தகவலை கேட்கறது, கேட்டுட்டு அதுக்கப்புறம் பாதி உண்மைகளை சொல்றது, அது ஒரு பெரிய விஷயமாக்குறது அப்படின்னு இவங்க பண்றதுனால ஆர்டிஐ ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்கார். இவங்க சொல்றதுக்கு எதிர்வினை ஆற்றி இருக்கிறார்.
சார் அவரு எஸ் எஸ் இன்னொரு பக்கம் வந்து சத்தியம் தொலைக்காட்சியினுடைய செய்தி ஆசிரியராக இருக்கக்கூடிய அரவிந்தாக்ஷன் அவரு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். அது என்னன்னா, நாடாளுமன்றத்துல கடந்த பத்தாண்டுகள்ல கச்சத்தீவு தொடர்பான எந்த கேள்விகளுக்கும் இந்த பாஜக ஒன்றிய அரசு பதில் சொல்லல. அது ஒரு சர்வதேச விவகாரம், நீதிமன்றத்துல வழக்கு இருக்கனால பதில் சொல்ல முடியாது தவிர்த்திருந்தாங்க. இந்த நிலையில வந்து ஆர்டிஐ போட்டு எப்படி இவ்வளவு ஆவணங்களை annamalai க்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறார். இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகால ஆவணங்கள் annamalai க்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தன்னுடைய ட்விட்டர் பதிவுல குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி ஆர்டிஐ தகவல் குறித்த தகவல் கொடுத்த அலுவலர் இவர் அலுவலரே வெளியுறவுத்துறையில இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். இது தொடர்பாக நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்கிறாரு. அவருடைய இந்த குற்றச்சாட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
குற்றச்சாட்டோடு சேர்த்து நீதிமன்றத்தில் அவங்க ஒரு வழக்கம் போடணும். அப்படின்னா தான் தவறுகள் நடந்திருந்தால் அது வெளியில வரும், இவங்களுடைய முகமூடி கழியும், BJP யுடைய முகமூடி கழியும்.
இப்ப இந்த ஆர்டி விவகாரத்துல சார், இந்த மாதிரி ஒரு ஒரு பாஜகவிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அவர் முன் சேர்ந்த ஆவணங்களை ரொம்ப எளிமையாக வெளியுறவுத்துறையிலிருந்து வாங்கியிருக்க முடியும். அவர் ஆர்டிஐங்கிற இந்த ஒரு முகமூடியோடு வருவதற்கு காரணம் என்ன சார்?
இல்லை, அதாவது ஒரு ஆளுங்கட்சியில முக்கியமான பிரமுகர் annamalaiங்கிறதுனால எல்லா விவரங்களும் அவருக்கு கிடைக்கும்னாலுமே அது வந்து எப்படி அது அதிகாரப்பூர்வமான விவரங்கள்னு அவர் சொல்ல முடியும்? ஏன்னா அதிகாரப்பூர்வம் இல்லாமல் அந்த விவரங்களை கொடுப்பாங்க. அதனால வந்து ஆர்டிஐ மூலமா வாங்கணும் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுலேயும் வந்து அந்த ஆர்டிஐ கையெழுத்து போட்டவர் அப்படிப்பட்ட ஆர்டிஐ அதிகாரியே இல்லைன்னு இப்போ ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கு. அப்போ இதுலேயும் ஏதாவது கலாட்டா பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது வந்து தீவிர விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். எப்போ விசாரிக்க முடியும்னா இவங்க கோர்ட்டில் வந்து சில பேர் வந்து பொதுநல வழக்கு போடணும். அப்போ கவ கோர்ட்டு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து உத்தரவு தர சொல்லுவாங்க, உண்மை நிலவரத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
அன்னைக்கு தான் உண்மை நிலவரம் தெரியும்.
Okay sir. முதல்வர் அவருடைய விமர்சனத்துக்கே திரும்பவும் நான் வரேன் சார். அவரு நேற்றைய தினம் பேசும்போது வட மாநிலங்கள்ல இருந்து நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது, பாஜக வீழ்த்தப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வட மாநிலங்கள்ல இருந்து கருத்து கணிப்புகள் தான் வருது. கருத்து கணிப்புகள் பாஜகவிற்கு சாதகமான ஒரு அம்சத்தை வெளிப்படுத்துகின்றன. அஹ் முதல்வருடைய இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? வட மாநிலங்கள் நம்பிக்கை தரக்கூடிய வகையில முன்னேற்றப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
விளங்கலை, சரியா விளங்கலை. தயவுசெய்து திரும்பவும் கேளுங்க, என்ன கேட்குறீங்க நீங்க?
இல்ல சார், வடமா வட மாநிலங்கள்ல இருந்து நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது, அங்க பாஜக வீழ்த்தப்பட்டு விடும் அப்படிங்கிறது தகவலாக இருக்கு அப்படின்னு முதல்வர் குறிப்பிட்டிருக்காரு. உங்களுடைய பார்வையில இதை எப்படி சார் பாக்குறீங்க? வட மாநிலங்கள் பாஜகவை வீழ்த்தக்கூடிய இடத்திற்கு நகர்த்து விட்டதா?
வீழ்த்தக்கூடிய இடத்துக்கா?
ஆமா சார், பாஜகவை.
அந்த அளவுக்கு இன்னும் வரலன்னு நான் நினைக்கிறேன். அதாவது அவங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கு வட மாநிலங்கள்ல. தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த நம்பிக்கை இன்னைக்கு இவங்களுக்கு இல்லை. ஆனா அதை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வட மாநிலங்கள்ல வந்து எது இந்திய கூட்டணி பலம் பெற்று விட்டதுன்னு நான் நினைக்கல. ஆனா இன்னும் நாள் இருக்கு.
ம். ம்.
தேர்தலுக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி தான் சொல்ல முடியும் ஏறக்குறைய வாக்கு எப்படி அமையும், ஏழு நாளைக்கு முன்னாடி தான் சொல்ல முடியும்.
ம்.
வட மாநிலங்கள் எல்லாம் வந்து தேர்தல் பின்னாடி தான் வருது. இங்கதான் பத்தொன்பதாம் தேதி தேர்தல்.
ம். ஆமா சார். ஜூன் ஒண்ணு வரைக்கும் அங்க இருக்குது சார். அதனால நீங்க சொன்ன மாதிரி இறுதி ஒரு வாரத்துல அதோடைய நிலவரம், சரியான நிலவரம் தெரிய வரும்னு எதிர்பார்க்கலாம். முதல்வர் நேற்று பேசும்போது நிதி விவகாரங்கள் தொடர்பாகவும் பேசியிருக்காரு சார். மழை வெள்ள நிவாரணங்கள் வந்து ஒன்றிய அரசு கொடுக்கல, ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஐந்தாயிரம் கோடிக்கு கணக்கு கேட்கறாங்க. அது வந்து நாங்க வெளிநாட்டு நிதி அமைப்புகள்ல இருந்து வாங்கின கடன், அது ஒன்றிய அரசு அக்கௌண்ட்டுக்கு வந்து அப்புறம் மாநில அரசுக்கு வந்திருக்கு, இதை எப்படி நிதியா எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு சார். இது பொதுவா இந்த நடைமுறை என்ன சார்? வெளிநாட்டு நிதி என்பது நேரடியாக வருவது நம் மாநில அரசுக்கு வருவதா இல்ல ஒன்றிய அரசு மூலம் வருவதா? அது எந்த கணக்குல சார்?
இல்ல, மாநில அரசுடைய கணக்குல தான் அந்த கடன் சேரும். அப்படி இருக்கும்போது அது எப்படி ஒன்றிய அரசு கொடுத்ததை சொல்ல முடியும்? It is routed through central government, it is not from the central government.
ம்.
கலீல் கிப்ரான் வந்து ஒரு தடவை வந்து குழந்தைகளை பத்தி சொன்னார். உங்கள் குழந்தைகள் உங்களிடமிருந்து வரவில்லை, உங்கள் மூலமாக வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். Your children did not come from you, they came through you அப்படின்னு சொன்னார்.
ம்.
அது மாதிரி இந்த கடன்கள் எல்லாம் மத்திய அரசின் வழியாக வருகின்றன, மத்திய அரசிடமிருந்து வரவில்லை.
ம். ம்.
அதனால முதல்வர் சொல்றது கரெக்டு தான்.
அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து வைக்கக்கூடிய இந்த கேள்விகள் என்பது அர்த்தமற்றதா மாறிடுது.
ஆமா, அர்த்தமற்றதான் மாறுது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னுடைய பதவிக்கு தகுந்த பொறுப்புடன் பேசிக் கொண்டிருக்கவில்லை அப்படிங்கிறது இதுக்கு முன்பே தெளிவாயிருக்கு. அவர் மட்டும் ஏங்க குறை சொல்றீங்க? annamalai பேசுறாரா, பிரதமர் பேசுறாரா? யாருதான் அவங்களுடைய பதவிக்கு பதவி பொறுப்புக்கு தகுந்த அளவுக்கு கண்ணியமா பேசுறாங்க?
அவர் முதல்வர் நேற்று பேசி முடிக்கும் போது ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சார் சார். என்னன்னா, இது சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையில் நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னு குறிப்பிட்டாரு. ஆஹ் இன்னொரு பக்கம் பாஜக தரப்புல இது ஊழல் கூட்டணிகள் அப்படின்னு தொடர்ச்சியா விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு. சதி முதல்வர் டிக்ளேர் பண்ண இந்த விஷயத்துல எவ்வளவு ஆழமான உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க? சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் நடக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது.
சந்தேகம் இல்லாமல் சர்வாதிகாரத்துக்கு எதிரான தேர்தல் தான். எந்த முகத்தை வச்சுக்கிட்டு பாஜக Tamilnadu ல வந்து பேசுறாங்க, ஓட்டு கேட்கிறாங்க? இவ்வளவு பெரிய தே தேசிய இடர்பாடு நடந்திருக்கு பெருவெள்ளத்தினால சென்னையிலையும் தூத்துக்குடி ம திருநெல்வேலி மாவட்டங்களையும் ஒரு பைசா அது கொடுக்கல. வாய்க்கூசாம தொள்ளாயிரம் கோடி கொடுத்தேன் தொள்ளாயிரம் கோடி கொடுத்தேன் பொய் பேசிக்கிட்டு இருக்கிறாரு ஒரு மத்திய அமைச்சர். தொள்ளாயிரம் கோடிங்கிறது இவங்க வந்து அள்ளி கொடுக்கல, அது சட்ட ரீதியாக மாநிலத்திற்கு சேர வேண்டிய பணம். அதை கையில வச்சு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க.
ம்.
அதை இவங்க என்ன கையில வச்சு விளையாண்டாலும் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள கொடுத்துத்தான் தீர வேண்டும்.
ம்.
அதை கொடுத்ததுல இவங்களுக்கு என்ன பேர் வந்தது? ஆனா சொல்றாங்க நாங்க தொள்ளாயிரம் கோடி கொடுத்தோம், ஐயாயிரம் கோடிக்கு இன்னும் இவங்க கணக்கு கொடுக்கல. அது ஏற்கனவே சொல்லிட்டார், ஐயாயிரம் கோடி நீங்க கொடுக்கல தாயே, த்ரூ you வந்தது, உங்கள் மூலமாக, உங்களிடமிருந்து வரவில்லை அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்லிட்டாரு. ஆனா தொடர்ந்து இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. அப்ப இவங்களுக்கு வந்து என்ன ஒரு அரசியல் நேர்மை இருக்கிறது பாஜகவுக்கு அப்படின்னு மக்கள் கேட்க மாட்டாங்க.
ம். சார், இந்த வெள்ள நிவாரணங்கள் தொடர்பா நிதி தொடர்பா பேசிட்டு இருக்கும்போது Tamilnadu அரசு சார்புல உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு போடப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆஹ் இதுவரைக்கும் வெள்ள நிவாரண நிதி என்பது ஒன்றிய அரசு மாநில அரசு கொடுக்கல, அதனால இடைக்கால நிவாரணமா இரண்டாயிரம் கோடியை கொடுக்கணும் அப்படின்னு அந்த மனுவுல குறிப்பிடப்பட்டிருக்கு. எல்லா விவகாரங்களுக்கும் உச்ச நீதிமன்றம் செல்ல வேண்டிய சூழல் என்பது வந்திருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது ஆரோக்கியமான சமிக்கையை வெளிப்படுத்துகிறதா? உங்களுடைய பார்வை?
இல்லை, இது ஆரோக்கியம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, ஜனநாயகத்துக்கு விடப்படுகின்ற சவால். அதாவது அரசுங்கிறது வந்து க ஆளுங்கட்சி கிடையாது. இந்த ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு.
இப்போ நாங்கள் வந்து வெல்ஃபேர் மினிஸ்டர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தபோது இவர் திரு தங்கபாலு அவர்கள் வந்து அந்நேரம் இணையமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் வந்து இந்த ஸ்பெஷல் சென்ட்ரல் அசிஸ்டன்ஸ்னு ஷெட்யூல் காஸ்ட் கொடுக்குறத சில மாநிலங்கள் வந்து சரியாக வந்து பயன்படுத்தலை. அதாவது கொஞ்சம் பணமெல்லாம் வந்து சரண்டர் ஆகிற நிலைமையில் இருந்தது, அல்லது பயன்படுத்தாமல் இருந்தது. அதில் Tamilnadu ஒன்று. அந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. நாங்கள் எல்லா மாநிலத்துக்கும் வந்து லெட்டர் டிராஃப்ட் பண்ணிட்டோம். டிராஃப்ட் பண்ணி அதில் சீதாராம் கேசரி கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பான ஆள், அது நம்ம ஜூனியரே சைன் பண்ணிட்டா போதும்ட்டு அவர் ஒதுங்கிட்டார். ஆனால் இவர் தயங்கலை. ஷெட்யூல் காஸ்ட்டுக்குன்னு கொடுக்குற பணத்தை ஷெட்யூல் காஸ்ட்டுக்குன்னு செலவழிக்கணும், யாராக இருந்தாலும் சரி அவங்க செலவழிக்கணும்னா கேட்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கையெழுத்து போட்டு லெட்டர் அனுப்பி விட்டார். அந்த லெட்டர் போனதுக்கு ஒரு Tamilnadu அரசுலேருந்து ரொம்ப கடுமையான ஒரு பேச்சு வந்தது. என்ன, இவங்களுக்கு காங்கிரஸுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற ADMK அவங்க கவர்மெண்ட்டுக்கு இப்படி ஒரு லெட்டர் எழுதுறாங்களே அப்படின்னு. இவர் ஒருத்தர் வேடிக்கை என்கிட்ட கேட்டார், Tamilnadu அதிகாரி ஒருத்தர் கேட்டார், என்ன சார் ரெண்டு பேர் வந்து இணைந்து இருக்கிறாங்க ரெண்டு அரசியல் கட்சிகளும், அப்படி இருக்கும்போது உங்க டிபார்ட்மெண்ட் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு லெட்டரை தாக்கி பயங்கரமா தாக்கி எழுதிருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா கேட்டார். நான் சொன்னேன், அங்க ரெண்டு அரசியல் கட்சிகள் இணைந்திருக்காங்க அல்லது சண்டை போடுறாங்கிறது இருக்கட்டும், நீங்களும் நானும் யாருக்கு சொந்தம்?
ம்.
We belong to the government, not any political party.
ம். ம்.
ஆனால் நாங்கள் எழுதுனது வந்து ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்து எழுதலை, உங்களை எதிர்த்து எழுதணும், நீங்கள் உட்காந்துட்டு வேலை பார்க்காம இருக்கீங்க, அந்த வேலையை பாருங்க அப்படின்னு.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் தனிப்பட்ட முறையில் அப்படின்னு அவர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொன்னேன்.
ம்.
அதுக்கு அவர் இன்னொன்று சொன்னார், பாருங்க நம்ம வேலை பார்த்தா கிரெடிட் வந்து ஆளுங்கட்சிக்கு, வேலை பார்க்காம போனால் தேர்தலில் தோக்குறதுக்கும் நம்ம தான் காரணம், ஆனால் நமக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது பார்த்தீங்களான்னாரு. அது ஒரு ஜனநாயகத்துடைய கேடுங்க, நடக்கவே மாட்டேங்குது, நமக்கும் நடக்கணும், நேரம் தான் ஜனநாயகம் இன்னும் வலுப்பெறும் அப்படின்னு சிரிச்சோம்.
<laughs>
அதனால் ஆனால் அந்த காலத்தில் வந்து ஒரு கட்சி வந்து ஆளுங்கட்சிக்கு அனுசரணையா இருக்கா இல்லையான்னு நாங்கள் பார்க்கல. அதே மாதிரி அந்த ஸ்பெஷல் சென்ட்ரல் அசிஸ்டன்ஸ் அலோகேஷன்ல வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு கொடுக்க வேண்டியது வெஸ்ட் பெங்காலுக்கு போச்சு, தெலுங்கு தேசம் ஆண்டுகிட்டு இருக்க ஆந்திராவுக்கு போக வேண்டியது ஆந்திராவுக்கு போச்சு. அதுல கை வைக்கவே இல்லை அரசு வந்து. இன்னைக்கு வந்து அதுல கை வைக்கிறாங்க.
ம்.
DMK எங்களுக்கு பிடிக்காத கட்சி, அதனால அவங்களுக்கு வந்து நாங்கள் நிவாரண நிதி கொடுக்க மாட்டோம். இது ரொம்ப கீழ்த்தரமான அரசியல்.
இந்த இடத்துல தான் சார் டபுள் இன்ஜின்னு பேசுறாங்க. டபுள் இன்ஜின் வந்தா மாநிலமும் ஒன்றியமும் நல்லா இருக்கும் பேசுறாங்க சார் இந்த இடத்துல.
மணிப்பூர்ல பார்த்துட்டோம்ல, டபுள் இன்ஜின் இருந்தா என்ன இருக்கு, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஆஹ் சார், நான் அடுத்த செய்திக்கு நகர்றேன் சார். நேற்றைய தினம் கேரள மாநிலம் வயநாட்டுல காங்கிரசினுடைய எம்பி இருந்த RahulGandhi அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அவர் பேரணியாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய வேட்புமனு தாக்கல் எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா இரண்டாவது முறை வயநாட்டுல அவர் போட்டியிடுறாரு. ஆஹ் ஒரு பக்கம் இது அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் மீதும் இடதுசாரிகள் வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கும் வழி கொடுக்குது. அதே சமயம் அவர் தொடர்ச்சியா வயநாட்டின் மீது அவருடைய இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
இந்திரா காந்தி சிக்கமகளூர்ல போட்டியிட்டு வென்ற மாதிரி தான். அதாவது காங்கிரஸுக்கு வந்து காங்கிரஸ் வந்து மற்ற அரசியல் கட்சிகள் போல பலவீனமே இல்லாத கட்சின்னு இல்லை, பல பலவீனங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தது.
ம்.
ஆனா மதச்சார்பின்மைங்கிறதுல காங்கிரஸுடைய தலைமை பொறுப்பு வந்து என்னைக்கும் விட்டு கொடுக்கல. ஆஹ் யாருக்கும் இந்த நாடு எல்லோருக்கும் சொந்தம் அப்படிங்கிற அந்த உணர்வுல வந்து அவங்க யாருக்குமே விட்டு கொடுக்கல.
ம்.
அதனால வந்து இந்த மாதிரியான தொகுதியில நிற்கிறதுக்கு முழு தகுதி பெற்றவர் திரு RahulGandhi, அவருடைய பாரம்பரியத்தினால.
ம்.
அதனால மக்களுக்கு வந்து அவர் மேல அபிமானம் இருக்கு.
ம்.
இதை பொறுத்த மட்டும் இடதுசாரி முன்னணி எனக்கே சொல்லிட்டாங்க, நம்ம வந்து இங்க வந்து சண்டை போட்டுக்குவோம், நம்ம ரெண்டு பேரும் தான் இங்க வந்து பெரிய கட்சிகளா இருக்கோம், போட்டியிடுவது தவிர்க்க முடியாது. ஆனா அனைத்து இந்திய அளவுல வந்து யார் ஜெயிச்சு வந்தாலுமே நம்ம இந்தியா கூட்டணி தான் இருக்க போறோம் அப்படின்னு முதல்லயே சொல்லிட்டாங்க.
ம். இப்ப அதே தொகுதியில ஆனி ராஜா அவர்களும் போட்டியிடுறாங்க. டி ராஜா அவருடைய மனைவி ரொம்ப நாளமா களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க. அவர்களுடைய அந்த வெற்றி வாய்ப்பும் கேள்விக்குறியாகுது இல்ல சார்? இப்போ ரெண்டு பேருமே நிற்கும் போது ரெண்டு பேருமே நல்ல கேண்டிடேட்டு. அப்படி இருக்கும்போது இந்த விவகாரங்கள்ல ஒரு சமரசம் நடந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற பார்வை வெளியில இருந்து வருது.
சமரசம் நடக்கலன்னு உங்களுக்கும் எனக்கும் எப்படி தெரியும்? ரொம்ப கிண்டுறீங்களே,
<laughs>
தெரியாது.
Okay sir. அதான் இது அந்த கேரள களத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிச்சாலும் அது வந்து இந்தியா கூட்டணிக்கான எம்பிக்கள் தான். அதே சமயம் உள்ளுக்குள்ள அந்த போட்டி என்பதும் இருக்கத்தான் செய்யுது. அதுவும் நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் அடுத்த செய்தியாக பிரதமர் Modi அவர்கள் நேற்று தினம் நமோ செயலி வழியாக உத்தரப்பிரதேச பாஜக தொண்டர்களிடம் பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது பாஜகவை பாஜகவை கண்டு எதிர்கட்சிகள் கலக்கமடைந்திருக்கின்றன அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு சார். நேற்றைய தினமும் இதே மாதிரியான ஒரு வாதத்தை தான் அவர் வைத்திருந்தார். அவர் பேசுவதையெல்லாம் கேட்கும் போது உண்மையிலேயே அவர் தனக்குத்தானே சொல்லிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எதிர்கட்சிகளை பார்த்து பாஜக கலக்கம் அடைந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இதை படிக்கும் போது வந்தது. உங்களுக்கு உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, பாஜக கொஞ்சம் கலங்கி போய் தான் இருக்காங்க, அது உண்மைதான். முதல்ல அவங்க சொல்லிக்கிட்ட அளவுக்கு அவங்க ஒன்றும் ஸ்ட்ராங்கா இல்லை,
ம்.
அதுல சந்தேகமே இல்லை.
இப்போ ம்.
அதனாலதான் இதை down to the last level வரைக்கும் அவர் பேசுறாரு.
அவர் தொடர்ச்சியா இந்த விவகாரத்தை தான் சொல்றாங்க. BJP வந்து இன்னும் நல்லா ப்ராமினன்டான ஒரு இடத்துலதான் இருக்குங்கிற எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா பல பத்திரிகையாளர்கள்
சார், அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு அப்படித்தானே சொல்லணும்.
ம்.
இல்ல, அவங்கள கட்சியினரை உற்சாகப்படுத்துறதுக்கு அப்படித்தானே சொல்லணும். இப்ப எல்லாருமே அப்படித்தானே சொல்லுவாங்க. இப்ப DMK அப்படித்தான் சொல்லுவாங்க, நாற்பது இடம் நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு நம்பிக்கை ஊட்டித்தானே அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு வந்து இவங்களை வந்து தயார் பண்ண முடியும். இது சாதாரண எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் செய்யறது.
ம்.
ஆஹ் எ- எதிர்க்கட்சியினர் மீதான அவருடைய விமர்சனம் நம்ம தொடர்ச்சியா பேசுறோம். ஆஹ் அந்த ஊழல் கூட்டணி என்னை எவ்வளவுதான் தடுத்தாலும் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கையை தொடர்வேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதே சமயம் நேற்று தினம் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்னன்னா, ப்ராமினென்டான இருபத்தி ஐந்து அரசியல் தலைவர்கள், அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டிற்கு உள்ளானவர்கள், அவர்கள் பாஜகவிற்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸ் என்னாச்சு அப்படிங்கிறத பத்தி அந்த கட்டுரை விமர்சிச்சிருக்கு. கிட்டத்தட்ட மூன்று பேர் மீதான கேஸ் அப்படிங்கிறது முடிவடைந்திருக்கு, முடித்து வைக்கப்பட்டிருக்கு. மீதி இருக்கவங்க மேலான கேஸ்ங்கிறது எந்த விசாரணையும் நடக்கல அப்படின்னு அந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த செய்தி நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். அந்த செய்தியை பத்தின உங்களுடைய பார்வைகள் சார்?
அதாவது ஒரு ஒரு கேஸ் ஆரம்பிச்சா சரி, அந்த கேஸை வந்து அரசுல நாங்கள் அவ்வளோ சீக்கிரமாக க்ளோஸ் பண்ண மாட்டோம். முழுக்க முழுக்க அந்த வழக்கு போட்டதற்கான காரண காரியங்களே இல்லைன்னு தெரிஞ்சாலுடைய கேஸை க்ளோஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி மேலிடத்துல இருந்து அழுத்தம் வரும்போது அந்த கேஸை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிடுவாங்க.
ம்.
அதுதான் பெரும்பாலும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து அஜித் பவார் மேல இருந்த வழக்கு, பிரஃபுல் பட்டேல் மேல இருந்த வழக்கு, இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஸ்லோ டவுன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் ஸ்லோ டவுன் ஆயிருக்கும் போது அவங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு எந்த இடத்துல வராதுன்னு அஷூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
கட்சிக்குள்ள வர்றதே அதுக்காக தான் வர்றாங்க இன்னைக்கு, சந்தேகமே இல்லை.
அ.
இவங்க என்ன, நான் ஒரு கேட்க கேள்வி கேட்கிறேன், அஜித் பவார் என்ன பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தங்களால் கவரப்பட்டு வந்தாரா? அகண்ட பாரதமே என் நோக்கம்னு சொல்லிட்டு வந்தாரா? என் மேல் இருக்கும் வழக்குகள் அகன்று விட்டால் போதுங்கிற நினைப்போடு தானே வந்தாரு.
ம்.
பிரஃபுல் பட்டேல் அப்படித்தானே வந்தாரு.
அப்ப அதுக்கான இடத்தை எதிர்கட்சிகள் எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க கொடுத்திருக்காங்கன்னு தானே சார் இதுவும் பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப அந்த ஸ்பேஸ்ங்கிறது பாஜக கொடுத்தது.
ஆமா, அரசியல் தூய்மை இல்லை. அரசியல் ஆமா அரசியல் தூய்மை இல்லை. அந்த தூய்மையின்மையை BJP BJP பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது உண்மைதான்.
ம்.
எது தவறுனா, எதிர்கட்சியில் உள்ளவங்களை மட்டும் எதிர்கட்சியில் உள்ளவங்களுடைய மட்டும் அவங்க மேல வழக்கு போடுவாங்க, வழக்குல தீவிரம் காட்டுவாங்க.
அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால். ம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து இவங்க கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னா அந்த வழக்கு நீர்த்து போயிடும் அப்படிங்கலாம். எதை காட்டுதுன்னா, யாருக்குமே இங்க வந்து நேர்மையான நிர்வாகத்து மேல நம்பிக்கை கிடையாது. நேர்மையான நிர்வாகம் வேணும்னு BJP விரும்பல. என்ன சொல்ல போனா, நிர்வாகத்தை எவ்வளவு நேர்மை குறைவாக்க முடியுமோ அவ்வளவு நேர்மை குறைவாக்கிக்கிட்டு இருக்கிறது BJP தான்.
ம். அந்த செய்தியை பார்க்கும்போது நிறைய தலைவர்கள் பட்டியலிடப்பட்டிருக்காங்க. அவங்க மேல எப்ப கேஸ் ஃபைல் ஆச்சு, எப்போ விசாரணை வந்தது, எப்போ பாஜகல சேர்ந்தாங்க, அதற்கப்புறம் நிலைமை என்ன அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாத்துடையும் பட்டியலாகவே போட்டிருக்காங்க. சுவேந்து அதிகாரி, அதே மாதிரி அசோக் சவான், ஆஹ் இப்போ அசாம் சிஎம்மா இருக்கக்கூடிய ஹேமந்த் பிஸ்வ சர்மா அப்படின்னு பலரும் பட்டியலிடப்பட்டிருக்காங்க. எல்லாருமே எதிர்கட்சிகள்ல இருந்து வந்தவங்க. பெரும்பான்மையா காங்கிரஸ்ல இருந்து பத்து பேர் வந்திருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பட்டியலும் வந்துகிட்டே இருக்குது. ஆஹ் அந்த செய்தியை படிக்கும் போது எல்லா விசாரணை அமைப்புகளுமே இவ்வளவு தூரம் அரசுக்கு வளைந்து கொடுக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஆஹ் நீ நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க? இப்ப விசாரணை அமைப்பு தன்னாட்சி அமைப்புகளை இவ்வளவு இலகுவாக பயன்படுத்திட முடியும்? எதிர்கட்சிகளுடைய கேள்வி இதுதான், ஆஹ் இப்படி இப்படி பயன்படுத்துறாங்கிறது. ஆனா பாஜக தரப்புல இருந்து பிரதமர் Modi அவர்கள் ஒரு நேர்காணல்ல பேசும்போது நான் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான் அவங்க சொன்னாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு இவர் சொன்னா யாருங்க அதை நம்ப முடியும்? யார் நம்ப முடியும்? அப்படி இருந்தா எதுக்கு அவங்க வந்து, நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். இங்க உள்ள அமை இன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் மேல வந்து இங்க உள்ள department of anti corruption and vigilance ஒரு கே கேஸ் போட்டிருந்தாங்கன்னா, Tamilnadu அரசுடைய ஒரு கேஸ் போட்டிருந்தாங்கன்னா, கேஸ் நடக்குது அல்லது வாபஸ் வாங்கப்பட்டிருக்குன்னா, அந்த கேஸ்ல வந்து இதுல வந்து பணப்பரிமாற்றம், சட்டவிரோத பணிப்பர பணப்பரிமாற்றம் நடந்திருக்கும் என்று நாங்கள் சந்தேகப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதனால் நாங்க எங்களையும் இந்த கோர்ட்ல சேர்த்து இந்த கேஸ்ல சேர்த்துக்கோங்க அப்படின்னு அமலாக்கத்துறை வருது. நம்ம பார்த்தோம். இப்ப சிஏஜி வந்து ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி சில ஸ்கீமை பத்தி பேசினாரு. சிஏஜிங்கிறவர் வந்து இந்த நாட்டுடைய முதன்மை தணிக்கை அதிகாரி, தன்னாட்சி அதிகாரம் பெற்றவர். அவருக்கு அவர் கீழே வந்து ஒரு பெரிய டீமே, ஆடிட்டர் டீ ஆடிட்டிங் டீமே இருக்கு, கணக்கு வழக்குகளை துல்லியமாக பார்க்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவருடைய அறிக்கை வந்திருக்கே, ஏன் இதில் நாங்களும் பணப்பரி சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றுவதற்கு வாய்ப்பு நிச்சயமாக இருந்திருக்குன்னு சொல்லி இவங்க ஏன் நுழைய மாட்டேங்கிறாங்க? அப்ப இவங்க மேல என்ன நம்பகத்தன்மை வரும்? ஒரு காலத்துல இந்த இது அமெண்ட்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய வேலை வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க இருந்து ட்ரக் மூலமாவோ அல்லது அரசியல் நேர்மையின்மை, லஞ்ச ஊழல் மூலமாகவோ வெளிநாட்டுக்கு பணம் போகிட்டு அங்க இருந்து ரொம்ப சுத்தமான பணம் மாதிரி வருதா அப்படிங்கிறத பாக்குறதுக்காகத்தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு பிஎம்எல்ஏன்னு சொல்லிட்டு அமெண்ட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கும் அந்த பழைய அதிகாரங்கள், பழைய பொறுப்புகள் அவங்களுக்கு இருக்கு. அதுல அவங்க என்ன பண்றாங்க, சேலத்தை சேர்ந்த ரெண்டு ஏழை விவசாயிகள் வந்து காட்டெருமை ஏதாவது கலாட்டா பண்ணி விட்டாங்களான்னு விசாரிக்க போறாங்களாம். அவங்களுக்கு நோட்டீஸ் விடுறாங்க இடி. இந்த நிரவ் Modi ன்னு ஒருத்தர் ஆறாயிரம் கோடியோ பதினோராயிரம் கோடியோ கடத்திட்டு ஓடி போயிட்டாரு. அவரை பத்தி விசாரிக்கிறதுக்கு இவங்களுக்கு டைம் இல்லை. இவங்க மேல என்ன நம்பிக்கை வரும் இந்த இடி மேல? ஆளுங்கட்சியுடைய ஏவலாளா இருக்காங்கன்னு தான் நினைக்க வேண்டியது.
உத்தரப்பிரதேசத்துல அமித்ஷா அவர்கள் பேசும்போது நேற்றைய தினம் ஒண்ணு சொல்லியிருக்காரு சார். தேர்தல் நேரங்கள்ல மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, எந்த குறிப்பிட்ட அடையாளத்தை வைத்தும் அரசியல் செய்யக்கூடாதுங்கிற சூழல்ல அமித்ஷா வந்து அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவதை காங்கிரசும் சமாஜ்வாதியும் விரும்பவில்லை அப்படின்னு விமர்சனம் வச்சிருக்கிறார். அவரும் பேசியிருக்கார், பிரதமருடைய அதே டோன் அவரும் பேசியிருக்கிறார். ஊழல் கூட்டணி இது, எதிர்கட்சிகள் கூட்டணி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அயோத்தி பெரிதளவா அவங்களுக்கு கை கொடுக்கல அப்படிங்கறதான் கள நிலவரத்தை சொல்லுது. உத்தரப்பிரதேசத்துல அந்த டாக்ஸை திரும்ப பயன்படுத்த முயற்சி பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தோணுது சார். உங்களுடைய பார்வை?
இந்த முயற்சி பண்ணுவாங்க முயற்சி பண்ணுவாங்க அந்த கை கொடுக்கல. ஏன்னா இந்த கோயில் கட்டு கட்டுனதுல சில மிஸ்டேக் இவங்க பண்ணிட்டாங்க. கோயில் முழுசா கட்டி முடிக்காத நேரத்திலேயே அவசர அவசரமா எலெக்ஷனுக்காக திறந்து வைக்க பார்த்தது. அது வந்து சங்கராச்சாரியார்கள் வந்து ஆகமத்துக்கு மாறுபட்டதா இருக்குன்னு சொல்லி கேட்டோடனே சங்கராச்சாரியார் கூட அடிச்சுக்கிட்டது. இந்த அந்த கோயில் கமிட்டி மெம்பர் ஒரு சொல்றாரு, உனக்கு எதுக்கு இதுல வந்தது, நீ வந்து ஒரு சைவைட்டு, நாங்க வைஷ்ணவர்கள், வைஷ்ணவ கோயிலை பத்தி நீ எதுக்கு பேசுற அப்படின்னு பேச ஆரம்பிச்சது மூலம் இவங்களுடைய இந்துத்துவம் அடிபட்டு போயிடுச்சு. அங்க இந்துக்களே ஒன்று சேருங்கள் அப்படின்னு சொன்னது அது அடிபட்டு போயிடுச்சு.
ம். ம்.
அதனால கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அது the shine has gone away அப்படிங்கிறது எனக்கு என்ன.
ம்.
சார், நான் நண்பர்கள் வந்து ஒரு லைவ் ஒன்று கேட்டிருந்தாரு. Joseph Xavier, kind attention ஐயா Bala Ram as early Jenraam gave link to participate live, congratulations. So uh, like the like that please fix one time and give chance to participate. கண்டிப்பா கண்டிப்பா அதை முயற்சி பண்றோம். ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து கண்டிப்பா எல்லாரும் பங்கேற்பக்கூடிய வகையில அதை ஏற்பாடு பண்றோம் அப்படிங்கிறது. நண்பர்கள் இன்றைய தினத்துல வந்து சில குரல் பதிவு கொஞ்சம் வால்யூம் கம்மியா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நான் என்ன பிரச்சனைன்னு அதை கவனிக்கிறேன். உங்களுடைய இடையூறுக்கும் மன்னிக்கணும், உங்களுடைய இடைஞ்சல்களுக்கு. மிக்க நன்றி சார் உங்களுடைய இந்த நேரத்திற்கு. jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை ManithaManitha நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.